மன்னனா இருந்தாலும் அவனும் மனுஷன்தான் என்பதற்கு ஒரு உதாரணம் உள்ளது. ஒரு நாட்டின் மன்னனுக்கு சொர்க்க நரகம் குறித்து பெருச்ச சந்தேகம் இருந்துச்சு. அதை யாராலும் தீர்க்க முடியல. இந்த நிலையில காட்டுல வேட்டையாட சென்ற இடத்துல ஒரு சாமியாரை பார்த்தான்.
ஆஹா, முனிவரே கிடைச்சிருக்காரு, இவரிடமே அந்த சந்தேகத்தை கேட்கலாம் என்று அவர் தவம்
முடிய வரை காத்திருந்தான். முனிவரும் தவம் முடிஞ்சு கண் விழித்து பார்த்தார். மன்னனை பார்த்து யார் நீ என்று கேட்டார். அரசனும் நான் மன்னன் என்றான். அதற்கு முனிவர், சரி, சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறாய் என்று முனிவர் கேட்க, நான் ஒரு நாட்டுக்கே மன்னன் என்கிறேன், என்னை பார்த்து சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறாய் என்கிறீர் என மன்னன் சொல்ல, முனிவரும் அதற்கு எனக்கு உன்னை பார்த்தால் திருடனை போல் தெரிகிறது என்றார்.
முனிவர்.
மன்னனுக்கோ கோபம் வந்துவிட்டது. முனிவராயிட்டே என்று பொறுமையாக காத்திருக்கிறேன், உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்க நினைத்துதான் வந்தேன், என்னையே திருடன் என்கிறாரா, உம்மை என்ன செய்கிறேன் பார் என்று வாளை உருவினான் மன்னன். அதற்கு முனிவரும் சிரித்து கொண்டே, இதுதான் நரகத்துக்கு செல்லும் வழி என்றார். மன்னனுக்கோ சற்றென்று ஞானம் தோன்றியது. கேள்வி கேட்காமலே தாம் வந்த நோக்கத்தை ஞான திருஷ்டியால் அறிந்து இதில் சொல்லிய மகாமுனியாக காட்சி தந்தார் முனிவர். உருவிய வாளை கீழே போட்ட மன்னன், சுவாமி என்னை மன்னிக்க வேண்டும் என்று பணிந்தான். இதுதான் சொர்க்கத்துக்கு செல்லும் வழி என்று கூறினார் முனிவர். இதை கேட்டு சாஷ்டாங்கமாக முனிவரின் காலில் விழப்போனான் மன்னன். தடுத்து நிறுத்திய முனிவர், நான் இறைவனுக்கும் உனக்கும் இடைத்தரகன் அல்ல. படித்தது, பார்த்தது, கேட்டது, பட்டது இவைகளை உணர்ந்த முனிவன் நான். வழிகாட்டியாக மட்டுமே இருக்கிறேன். விழுவதாக இருந்தால் இறைவனின் காலில் விழு என்று சொல்லி அனுப்பினார் மன்னனை.